ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய AM Jain கல்லூரியில சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்க இருக்கு. மிக முக்கியமான கலை இலக்கிய திருவிழா. தேசிய அளவுல பல்வேறு ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. மறக்காம அனைவரும் கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9629304208.
என்ன நட்டண்ணே?
தம்பி வணக்கம். என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க?
ஆமாண்ணே. என்ன வர வர உங்க கடைக்கு ஆள் வரது ரொம்ப குறையுது போலயே.
என்ன பண்ண, எல்லாரும் போயிட்டாங்க, யாரும் வர்றதில்லை.
ஆ.
நம்ம பேச்சு வேற அதிகமா இருக்கு போல.
உன் கடையில டீ குடிச்சா எப்படிண்ணே வருவாங்க?
அது மட்டும் இல்ல தம்பி, நான் பேசுனேன்னா நியாயமா பேசுவேன்.
ம். யார் நீ தானே?
ஆமா, வர்றவங்க என்ன பண்றாங்க, அவங்க வாய்க்கு வந்தது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசுறாங்க.
ம்.
நம்ம பாயிண்ட் எல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து வைக்கிறோம்ல, அதுக்கு பயந்துகிட்டு என்கிட்ட வாதாட எவனுக்குமே துப்பு இல்லை, அதனால போயிடுறாங்க.
ம். சரி சரி.
சரி, இன்னைக்கு பாத்தியா சட்டமன்றத்தை அப்படியே வந்து கட்டுக்கோப்பா நடத்தி இருக்கோம்.
ம்.
முக்கியமா வக்பு வாரிய திருத்த சட்டம் வந்து நீங்க நள்ளிரவுல அமல்படுத்துனீங்கல்ல, அதுக்கு எதிராக வந்து நாங்க வந்து கருப்பு பேஜ் அணிஞ்சு எங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கோம்.
ம். எப்படி சீப்பு ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்று அந்த மாதிரியா? ம்.
அப்படிலாம் கிடையாது தம்பி.
ஆ.
அதாவது நாங்க கருப்பு பேஜ் அணிஞ்சிருக்கோம். இதே அதிமுக வந்து கருப்பு பேஜ் அணிய சொன்னா அணிய மாட்டேன்றாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க உங்க கூட கூட்டணி. சரி, நீ இந்த வக்பு வாரியத்தை பத்தி ஏதோ வீடியோ எல்லாம் போட்டிருக்கியாமே, அது வக்பு வாரியம்னா என்ன?
ஆமாண்ணே.
அதாவது நிறைய நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லியிருக்காங்க, உன் கடையை வக்பு வாரியம் வந்து தூக்க போறான் ஒரு நாள் அப்படின்னு.
ம். ஆ.
அப்படியெல்லாம் நடக்காதான் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெளிவு செஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, உங்க கட்சி ஆபீஸே கூட அதுலதான் இருக்கு அப்படிலாம் கேள்விப்பட்டேன்.
சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதப்பா, நீ உனக்கு தெரிஞ்சதுன்னா அதை பத்தி விளக்கமா சொல்லு, அப்படி இல்லைன்னா அமைதியா உட்காரு.
ஆ.
சொல்ல போறியா?
ஆனா வக்ஃபோட பத்தி பொதுவாகவே நிறைய மக்களுக்கு கிளாரிபிகேஷன் இருக்கு.
ம்.
ஆனா இந்த மசோதா எப்படி பாஸ் ஆகுது, ராஜ்யசபால எப்படி பாஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன்.
ம்.
இப்போ லோக்சபால வந்து 232 ஓட்டு வந்து அகேன்ஸ்டா வாக்களிச்சிருக்காங்க, 288 ஓட்டு வந்து ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ மக்களவையில வந்து பாஸ் ஆயிருச்சு. எங்க கட்சி தானே ஜனநாயக கட்சி, 8 மணி நேரம் விவாதம் இருந்துச்சு.
ம்.
ஆனா வேணும்னா உங்களுக்கு நாங்க என்ன எக்ஸ்ட்ராவே 4 மணி நேரம் தர்றோம், 12 மணி நேரம் கூட விவாதம் பண்ணுவோம். ஆனா விவாதம் பண்ணுங்க, அந்த மசோதா மேல விவாதம் பண்ணுங்க, அப்பதான் நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிலாம் kiren rijiju அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம்.
ஸோ அதனாலதான் நேற்று வந்து 12 மணி நேரம் விவாதத்துக்கு அப்புறம் நள்ளிரவுல அது வந்து பாஸ் பண்ணப்பட்டுச்சு.
ம்.
நீங்க என்ன பண்ணீங்க? உங்க தமிழக எம்பிக்கள்லாம் என்ன பண்ணாங்க? உங்க கட்சியில உள்ள எம்பிக்கள்லாம் வெளிநடப்பு வேற பண்ணிட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு.
ம். ம்.
என்ன மசோதா என்ன இது எதையுமே படிக்கல, அவங்க வாட்டுக்கு வந்தாங்க, இல்ல நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அமளி துமளி பண்ணிட்டு அவங்க வாட்டுக்கு வெளிநடப்பு போயிட்டாங்க. எல்லா மசோதாவுக்குமே அப்படித்தானே, எந்த மசோதா வந்தாலும் சரி படிச்சு பாக்குறதெல்லாம் இல்ல, நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், modi ஒழிக அமித்ஷா ஒழிக, அவ்வளவுதான்.
சரி, இன்னைக்கு ராஜ்யசபால வந்து தாக்கல் பண்ண போறாங்களா?
ஆமா.
ஆ.
எனக்கு தெரிஞ்ச அநேகமா பாஸ் ஆயிரும் அப்படிங்கிறதான் என்னோட கணிப்பு.
ம்.
நிறைய பேரோட இதுவும் அதான் இருக்கு, ராஜ்யசபாலையும் பாஸ் ஆயிரும், ரெண்டாவது இது சட்டமாவும் வந்துரும் அப்படின்னு.
ம்.
இந்த சட்டம் வந்துச்சுன்னா உடனே இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதிப்படைஞ்சிரும் அப்படின்னு உங்களை மாதிரி கட்சி தான், அந்த கட்சியெல்லாம் வந்து நிறைய பேர் பொருளையும் கிளப்பிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதை வந்து ரீ ஆடிட்டிங் பண்ணுவாங்களே தவிர முன்னாடி மாதிரி இல்லாம இப்போ ஒரு ஆடிட்டிங்க்கு எல்லாரும் வச்சு முன்னாடி எப்படி வந்து முத்தவாளிகள் இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க, இப்போ வந்து வந்து கலெக்டர் தான் அதோடைய இறுதி முடிவு எடுப்பாரு. அந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் வந்து அதுக்கான இறுதி முடிவு எடுப்பாரு. ஒரு சொத்து வந்து வக்ஃபோர்டோட சொத்தா இல்ல அவங்களுடைய சொத்தா அப்படிங்கிற இறுதி முடிவு வந்து கலெக்டர் எடுப்பாரு.
ம்.
ஸோ இவ்வளவுதானே தவிர உடனே அவங்களுக்கு ஆபத்து வந்துடும், அவங்களுடைய சொத்தை ஃபுல்லா புடிங்கிருவாங்க. அப்படி நீங்க உங்களை மாதிரி எல்லாம் கிடையாது, நீங்க புரணியை கிளப்புற மாதிரி கிடையாது.
புறணிய கலப்பத்தான்ப்பா செய்வோம். இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் இருக்கு.
இந்த சிஏ கிளப்புனீங்களே அது மாதிரி தானே?
இல்ல ஒரு வருஷத்துல தேர்தல் இருக்குங்கிற, அப்ப புரளிய கலப்பாட்டு நாங்க எப்படி அரசியல் பண்ண முடியும்?
அதானே. ம்
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
கச்சத்தீவு விவகாரம் எப்படி போய்கிட்டு இருக்கு? கச்சத்தீவு எங்களுக்கு கொடுப்பீங்களா? வாங்கி கொடுப்பீங்களா? வாங்கி கொடுக்க மாட்டீங்களா?
அதானே. இல்ல இல்ல, அதைத்தான் எல்லா கட்சியுமே கேட்கறாங்க.
ம்.
திடீர்னு உங்களுக்கு என்ன கச்சத்தீவு ஞானம் வந்துருச்சு அப்படின்னு. திடீர்னு வந்து கச்சத்தீவு மீட்பு தீர்மானம்னு ஒண்ணு போடுறீங்க.
ம்.
ஒண்ணு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாலிடிக்ஸை டைவர்ஷன் பண்ணணும்னா ஒண்ணு ஹிந்தி எடுப்பீங்க, இல்ல தமிழ் எடுப்பீங்க, இல்ல இந்த மாதிரி கச்சத்தீவு.
ம். ம்.
ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கச்சத்தீவு இல்ல ஹிந்தி, இதுதான். ஆனா இன்னைக்கு போயிட்டு டிஆர் பாலு வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு, அந்த மாதிரி கச்சத்தீவு மீட்டது வந்து மாநில அரசுகிட்ட ஆலோசனையே பண்ணல மத்திய அரசு, எங்கள்கிட்ட அனுமதி கூட வாங்கல அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம்.
அப்ப இருந்தது யாருண்ணே மத்திய அரசு?
எப்ப
அப்போ வந்து கச்சத்தீவை கொடுக்கும்போது
மத்திய அரசு நம்ம காங்கிரஸ் கட்சி தான் இருந்துச்சு.
உங்க கூட்டணி தானே?
ஆமா.
அப்ப உங்க கூட்டணி தான் அவர் சொல்றாரு மறைமுகமா.
எப்பா செல்வ பெருந்தகை ஒண்ணு சொல்லியிருந்தாரு பாத்தியா? என்ன சொல்லியிருந்தாரு?
அதையும் பார்த்தேன்.
அதாவது அது வந்து தேவையில்லாத ஒரு நிலம், அந்த நிலத்தை கொடுத்துட்டு நிறைய முக்கியமான இடங்களை நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பெருமிதமா சொல்லியிருக்காரு.
ஆனா இதெல்லாம் விட ஒண்ணு சொன்னாரு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
ராஜதந்திரம்னாரு. குடுக்கறதுல என்னன்னே ராஜதந்திரம் இருக்கு.
ம். இல்ல நிறைய நிலங்களை எடுத்திருக்கோம்ல, அதனால சொல்றேன்.
இதை விட இன்னும் ஒரு படி மேல போய் இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாருன்னா, தண்ணி இல்லாத பொட்டல் காடுங்கிறாரு.
ம்.
தண்ணி இல்லாத பொட்டல் காடோ வெறும் காடோ எதா இருந்தாலும் அது இந்திய இதுல இந்திய சொத்து, அதை எப்படி இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கலாம்?
ம். ம். தமிழ்நாடு மீனவர்கள் நிறைய பேர் சாகுறாங்க அப்படின்னா அதுக்கு
அது காரணம் உங்க கூட்டணி கட்சி தான்.
அந்த முடிவு தான். கூட்டணி கட்சின்லாம் சொல்ல மாட்டேன், அந்த முடிவு.
ம் ம்
அதனால ஆனா நாங்களாவது பரவாயில்ல கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பேசுறோம்.
ம்
ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல என்ன பேசுறாரு தெரியுமா?
என்ன பேசுறாரு?
அதாவது சீனாட்ட இருந்து நிலத்தை வாங்கி கொடுங்க, சீனா நம்மளுடைய நிலம் நிறைய இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கு, அதை வாங்கி கொடுங்கன்னு சொல்றாரு.
ம்.
தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாயிராப்ப.
ஆனா கச்சத்தீவு விவகாரமாச்சும் எல்லாருக்கும் அபிஷியலா தெரியும் இது கொடுத்துருக்காங்கன்னு. அவர் சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கல. எப்படி உங்க கட்சி எப்படி ஒரு சும்மா ஒரு போற போக்குல ஒரு பொய்ய சொல்லிட்டு போவீங்களோ அதே மாதிரி அவரும் பேசிட்டு இருக்காரு.
ம்.
சீனா கிட்ட இருந்து அது போயிருச்சு, சீனா கிட்ட அருணாச்சலம் போயிருச்சு அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல.
ம். ம்.
நீங்களா ஒரு பொய்ய சொல்லிட்டு ஒரு பொருணையை கிளப்பிட்டு போறீங்க போற போக்குல.
அவங்க தாத்தா தானப்பா சொன்னாரு, இந்தி சீனி பாய் பாய், இந்தியர்களும் சீனர்களும் சகோதரர்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ஆமா ஆமா,
ஆனா அதுக்கு
பரவாயில்லண்ணே, உங்க கட்சி கூட்டணி கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய விஷயம் சொல்றியே.
இல்லப்பா, எப்படி இருந்தாலும் நான் வந்து நியாயமா இருப்பேன்.
ம்
அதனாலதான் மக்கள் வந்து என் மேல நம்பிக்கை வச்சு எனக்காக ஆதரவா நிறைய கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
எந்த ஒரு விஷயத்திலையும் நான் வந்து ஒருதலை பட்சமா இருக்க மாட்டேன். ஆனா எங்க கட்சி தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறத மட்டும் அப்பப்ப சொல்லிக்கிடுவேன்.
ம் ஆட்சியை பிடிச்சிருவீங்களா?
அது மட்டும் ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பிடிச்சிருவோம் தம்பி. வேற ஏதாவது செய்திகள் வச்சிருக்கியா? இன்னைக்கு நீ நல்லா பேசுறியே தம்பி. அதாவது எப்பவுமே என்னன்னா, இந்த 2 பேர் வருவாங்க. யாரு? இந்த மகாபிரபு, யாரு? நம்ம தேசியம் வந்து என்னை டென்ஷன் படுத்துவாங்க.
ம்.
ஆனா உங்ககிட்ட பேசுறப்ப நல்லா ஜாலியா இருக்கு. நீ வந்து நியாயமா பேசுற. வேற ஏதாவது செய்தி இருந்தா சொல்லு.
ஆமா அண்ணே, இப்போ நேத்து வந்து வானகரத்துல அந்த அடுக்குமாடி குடியிருப்புலாம் இருக்குல்ல, உள்ள போய் செயின் ஸ்நாச்சிங் எல்லாம் பண்ணிருக்காங்க.
ம். ஆமா.
என்ன உங்க ஆட்சியில சட்ட ஒழுங்கு நாங்க வந்து கட்டுக்குள்ள வச்சிருப்போம், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் நாங்க. என்ன இரும்பு கரத்தையும் காணோம், உனத்தையும் காணோம்.
இரும்பு கரமா என்னன்னு வெள்ளி வேலையே களவாண்டுட்டு போறாங்க.
ஆமா ஆமா, அதையும் பார்த்தேன்.
அதாவது திருடர்கள் தொல்லை தாங்க முடியல தம்பி.
ம். ம்.
அதாவது வட மாநிலத்திலிருந்து வர்றவங்கன்னு நினைக்கிறேன் இவங்கெல்லாம்.
ம்.
என்ன தெரியுமா, ஆக்சுவலா அந்த செய்தி நீயே சொல்லு.
ஆனா ஒன்னா வடமாநிலம் சொல்லிருங்க. ம்.
இல்ல அப்படிதான்பா சொல்றாங்க, வடக்கன்னு சொல்றாங்க. ஏன் வடக்க திருவள்ளூரும் வடக்க தான் இருக்கு.
ம்.
நம்ம ஊர்லாம் பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், நமக்கு சென்னை, விழுப்புரம் எல்லாமே வடக்கு தான்.
தென் மாவட்டம்.
ஸோ வடக்கு வடக்குன்னு சொல்றாங்க, என்ன வடக்குன்னு நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இந்த செய்தியை நான் சொல்லிடுறேன். நாளைக்கு கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மருதமலை கோவில்ல கும்பாபிஷேகம், மருதமலை முருகர் கோவில்ல நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு நேத்து அந்த கோவில்ல இருக்கக்கூடிய வெள்ளி வேலை வந்து களவாண்டு போயிட்டாங்க தம்பி.
ம்.
அந்த 4 லட்சம் மதிப்புள்ள வேலை.
ஏன்னா சாமி கும்பிட்றதுக்கு அவ்வளோ கெடுபிடி போடுறீங்க, அவ்வளோ ரூல்ஸ் போடுறீங்க, ஒரு வேலையா கலாண்டு போயிருக்காங்க. என்ன ஏது எதுவுமே பார்க்கல. கேட்டா அறநிலையத்துறை நாங்க அவ்வளோ இதா இருக்கோம், ஸ்ட்ரிக்டா இருக்கோன்றீங்க. என்ன?
அதெல்லாம் கிடையாது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்க வெளியிட்டுட்டோம்.
ம்.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு சாமியார் வேடத்துல வர்றாப்புல.
ம்.
யார் அந்த திருடிட்டு போனார்ல, அவர் சாமியார் வேடத்துல வர்றதுனால ஒருவேளை சாமி கும்பிட வந்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்.
ம்.
பார்த்தோன்னா இப்படி ஆட்டையை போட்டு போயிட்டாரு. என்ன பண்றது?
உங்க ஆட்சியில சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு இருக்குண்ணே. ஒரு கோயிலுக்குள்ள அதுவும் நாளை பின்ன கும்பாபிஷேகம் நடக்க போற இடத்துலயே போய் கலவாடுறாங்கன்னா சட்ட ஒழுங்கு அவ்வளோ இதா இருக்கு உங்க இதுல.
சட்ட ஒழுங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. அப்படியெல்லாம் கிடையாது தம்பி. நீ சும்மா இங்க உட்காந்துட்டு ஏதாவது பேசக்கூடாது.
ம்.
ஆட்சியில இருந்து பார்த்தாதான் தெரியும்.
நேத்து கூட கடலூர் பக்கத்துல ஏதோ ஒரு என்கவுண்டரா, ஒரு பையன் 20 வயசு பையனை என்கவுண்டர் பண்ணியிருக்கான். அந்த பையன் மேல 30 வழக்கு இருந்திருக்கு. 30 வழக்கு வர்ற வரைக்கும் என்னென்ன பண்ணீங்க?
அப்பா ஒரு
கேட்டா கமிஷனர் சொல்றாரு, நான் வந்ததுக்கு அப்புறம் குற்றவாளிகளுக்கு அவங்க இதுலயே பதிலடி எல்லாம் கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு.
ஆமா, அவங்க பாணியிலே தானே இப்ப பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கணும், அது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம்.
ம்.
அதுக்கு ஏத்தப்ப என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க இந்த மாதிரி சும்மா குறை சொல்றதை நிப்பாட்டிட்டு நாங்க கொண்டு வர்ற நல்ல திட்டங்களை வந்து பாராட்டுங்க. இப்ப கூட கொள்முதல் விலையெல்லாம் ஏத்திருக்கோம் தெரியுமா?
ம்.
விவசாயிகளுக்கு அவ்வளவு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விழுப்புரத்துல நெல் மூட்டை எல்லாம் நனைஞ்சு போச்சாம் மழையில, 6000 மூட்டைக்கு மேல.
6000 மூட்டையா? எப்பா
கேட்டா விவசாயிக்கு நாங்க தான் எல்லாமே பண்றோம் அப்படின்றீங்க.
எப்பா உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ம்.
கடந்த 2 நாட்களா நீயே பாத்துக்கிட்டு இருப்ப, வெயில் என்ன அடி அடிச்சுது அப்படின்னு.
ம்.
ஆனா இன்னைக்கு காலையில மழை பொத்துக்கிட்டு பெய்யுது.
அதுக்கும் உங்க ஆட்சி தான் காரணமா?
அதுக்கு எங்க ஆட்சி காரணம் கையில.
ம்.
இயற்கை இடர்பாடுகள் ஏற்படும் பொழுது நம்ம எப்படி விவசாயிகளுக்கு வந்து ஒரு உத்தரவாதத்தை கொடுக்க முடியும்?
ம்.
விவசாயிகள் என்ன பண்ணிருப்பாங்க, ஆஹா வெயில் அடிக்குதே நெல்லை உலர்த்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உலர்த்தி விட்டுருப்பாங்க.
ம்.
அது இந்த நேரத்துல வந்து மழை பெஞ்சு இப்படி ஆக்கி போடுச்சு. நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. கொஞ்சம் வந்து பிராக்டிக்கலா திங்க் பண்ணணும். எப்பவுமே பழமைவாதிகளாவே இருக்காதீங்க.
அது இருக்கட்டும்னே, போன பட்ஜெட்ல தார்பாயெல்லாம் வாங்கி கொடுப்போம் இந்த வேளாண்மை இந்த கிடங்குக்கெல்லாம் அப்படின்னீங்க. அதெல்லாம் என்ன ஆச்சு? அப்ப எதுவுமே வாங்கி கொடுக்கலையா?
தார்பாயெல்லாம் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல வந்துரும்.
அடுத்த ஆட்சியில.
அடுத்த ஆட்சியில வராது. சரி, modi அவர்கள் வந்து Thailand க்கு போயிருக்காராமே, என்ன விஷயம்?
ம். ஆமா, அரசு முறை பயணமா போயிருக்காருண்ணே Thailand க்கு.
அரசு முறை பயணம் நீங்க சொல்றீங்க. ஆனா அவர் வந்து அந்த நாட்டுல இருக்கக்கூடிய 6 முக்கியமான கோவில்கள்ல ஒரு கோவிலுக்கு போக போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது.
ம். ம்.
நம்ம நாட்டிலேயே 1008 பிரச்சனை இருக்கு. இவர் ஏன்பா அங்க போய் கோவிலுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்காரு? இது என்ன அது?
ஏன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அந்த நாட்டுல உள்ள ஒரு முக்கியமான புராதன புராதன சின்னங்கள் எல்லா இடத்துக்குமே கூட்டு போறது அந்த அரசனுடைய வழக்கமா இருக்கும். இப்ப அரபு நாடுக்கே போனா கூட அங்க ஒரு கோயிலை போய் திறந்து வச்சாரு, அங்க உள்ள கோயிலுக்கு எல்லாம் போனாரு modi.
ம். ம்.
சோ அங்க உள்ள புராதனமான கோயிலுக்கு போறாரு. உனக்கு ஏனே வயிறு எரியுது?
எனக்கெல்லாம் வயிறு எரியல. நான் வந்து நாட்டு நடப்பு சொல்றேன்.
ம். ம்.
அதாவது எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ வந்து இவர் இருக்கார்ல donald trump, அமெரிக்க அதிபர்.
ம். ஆமா.
அவர் வந்து ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அப்படின்னு ஒரு டாக்ஸ், பரஸ்பர வரி, பதிலடி வரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து 27 விழுக்காடு போட்டிருக்காரு.
ஆமா, ஆமா.
27 26 26 26% நம்மளுடைய பொருட்களுக்கு வரி போடுறாங்க.
26. ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவர்கிட்ட பேசி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராம இவர் வந்து இப்படி Thailand க்கு போயிருக்காரு, என்ன விஷயம் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆனா இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு மட்டும் போடல, பல நாடுக்கு போட்டிருக்காரு.
ம்.
சீனா, ஜப்பானு, கம்போடியா, இருக்கிறதுல கம்போடியாவுக்கு தான் அதிகமா போட்டிருக்காரு. நமக்கு 26 தான் போட்டிருக்காரு. ஸோ அதனால இந்தியாவுக்கு மட்டும் போடல. என்ன எதுக்கெடுத்தாலும் modi இந்தியா அப்படியே குறை சொல்லிட்டே இருக்காதீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டே உங்க கட்சியையும் கொஞ்சம் பாருங்க, உங்க ஆட்சியும் பாருங்க.
எங்க ஆட்சியை நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஐபிஎல்லாம் பாப்பியா நீ?
அதெல்லாம் டெய்லி பார்ப்போம்.
உனக்கு எந்த டீம் ரொம்ப பிடிக்கும்?
நம்ம எப்பவும் rcb.
ஆர்சிபியா? என்னப்பா நேத்து விண்டேஜ் rcb பேக் அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன விஷயம்?
நாங்க தான் இந்த தடவை கப்பு, நாங்க தான் கப்பு.
அப்படியா? இப்படிதான் சொல்றீங்க வருஷம் வருஷம். அதாவது இந்த தடவை 18வது தடவை குருசாமி ஆயிருவீங்களா என்னமோன்னு மக்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரி பாப்போம், விளையாட்டை விளையாட்டா பாருங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரே கருத்து.
ஆமா.
நேத்து மேட்ச் நடந்திருக்குப்பா, அதுல விராட் கோலி இருக்காருல்ல, அவர் அர்ஷத் கான்னு ஒரு பவுலர் அவுட் ஆகிட்டாராமே.
ஆமா. ஆ. ம்.
இந்த நம்ம ஆட்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த நெட்டிசன்கள்லாம் rcb ரசிகர்கள்லாம் சேர்ந்து அர்ஷத் வார்சி அப்படின்னு ஒரு நடிகர் இருக்காராம், இந்தி நடிகர், அவரை டேக் பண்ணி அசிங்க அசிங்கமா திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆ.
ஏய் விராட் கோலியே அவுட் ஆகிட்டு இல்ல, உன்னை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படி இப்படின்னு இருக்காங்க.
<laughs> உங்க கட்சிக்காரங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க கட்சிக்காரங்க இல்ல தம்பி, என்னன்னா இவங்க வந்து விராட் கோலி அவுட் ஆக்கின அர்ஷத் கான் நினைச்சிட்டு அர்ஷத் வார்சியை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs> ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, எப்பா நான் வந்து கிரிக்கெட்டே விளையாட தெரியாது எனக்கு, நான் பாட்டுக்கு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன ஏன்பா நீங்க டேக் பண்ணி திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாவம் ஒரு இதா பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
பாவம் விராட் கோலி ரசிகர்கள் கொஞ்சம் பார்த்து யாரையும் திட்டாதீங்க, விளையாட்டை விளையாடையா பாருங்க.
ஆமா.
இது விராட் கோலி ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா கிரிக்கெட் பாக்குற எல்லாருக்குமே நாங்க சொல்லிக்கிறோம், கிரிக்கெட்டை கிரிக்கெட்டா பாருங்க.
எல்லா ரசிகர்களுக்கும்.
அதை விட்டு போட்டு இந்த ஃபேன் வார் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம், ஆனா அது வந்து ரொம்ப தீவிரமா போயிடக்கூடாது. ஏன்னா போன வருஷமே பாத்தீங்க அப்படின்னா வன்முறையெல்லாம் ஈடுபட்டாங்க கிரிக்கெட் ரசிகர்கள்.
போன வருஷம் யானே இப்ப சிஎஸ்கே மேட்ச் நடந்தப்பயே ஸ்டேடியத்துல அடிதடிலாம் நடந்திருக்கு.
அப்படியா? சரி, அதை மாதிரிலாம் பண்ணாதீங்க, விளையாட்டை விளையாட்டா பாருங்க, ஜாலியா இருங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
வரும் சனி மற்றும் ஞாயிறு ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில மிக பிரம்மாண்டமான கலை இலக்கிய திருவிழாவான சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்கவிருக்கு. தேசிய அளவுல பல முக்கியமான ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. அனைவரும் மறக்காம கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.